E V K S Elangovan மறைவை தொடர்ந்து ஈரோடு கிழக்கு தொகுதி காலியானதாக தேர்தல் ஆணையத்துக்கு சட்டப்பேரவை செயலகம் தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு சட்டப்பேரவை பொதுத் தேர்தலில் ஈரோடு கிழக்கு தொகுதியின் உறுப்பினராக தேர்வானவர் திருமகன் ஈவேரா. இவர் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு காலமானார். இதையடுத்து ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடைபெற்றது. அதில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட E V K S Elangovan வெற்றி பெற்றார். இந்நிலையில் உடல் நலக்குறைவால் அவர் கடந்த பதினான்காம் தேதி மறைந்தார். சட்டப்பேரவை உறுப்பினர் ஒருவர் மறைந்தால் அவரது இறப்பு சான்றிதழ் சமர்ப்பிக்கப்பட்டதும் சட்டப்பேரவை செயலகம் தொகுதி காலியாக இருப்பதாக மாநில தலைமை தேர்தல் அதிகாரி மூலம் இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு தெரிவிக்கப்படும். இதையடுத்து தேர்தல் ஆணையம் தொகுதி காலியானதாக அறிவித்து அடுத்த ஆறு மாதங்களுக்குள் தேர்தலை நடத்தும். அந்த வகையில் இளங்கோவன் மரணத்தை தொடர்ந்து ஈரோடு கிழக்கு தொகுதி காலியானதாக சட்டப்பேரவை செயலகம் இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு தெரிவித்துள்ளது. டெல்லி சட்டப்பேரவைக்கு வரும் பிப்ரவரியில் பொதுத் தேர்தல் நடைபெற உள்ளதால் அந்த தேர்தலுடன் சேர்த்து ஈரோடு கிழக்கு தொகுதிக்கும் நடத்தப்படலாம் என கூறப்படுகிறது.